ஈசனையே மௌனமாக்கிய ஒரு பக்தன், யாரும் சொல்லாத புராண கதை. இந்த உலகத்துல எல்லோரும் கடவுளிடம் ஏதாவது கேட்கிறோம். வாழ்க்கை, பணம், அமைதி, தீர்வு. ஒரு பக்தன் மட்டும் எதுவும் கேட்காம கடவுளே யோசிக்க வச்சான். இந்த கதை பாடப்புத்தகத்துல இல்லையே, ஆனா உன் வாழ்க்கையை உள்ளுக்குள்ளே அசைக்கும் கதை. கைலாசத்தில் நடந்த ஒரு அமைதி. ஒரு நாள் சிவன் கைலாசத்தில் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார். சுற்றி பிரம்மா, விஷ்ணு, தேவர்கள், முனிவர்கள் எல்லோரும் ஒரே நோக்கத்தோட தான் வந்திருந்தார்கள். ஆனா அந்த கூட்டத்துல ஒரு உயிர் மட்டும் எதுவும் கேட்காம இருந்தது. அவன் நந்தி. நந்தியின் விசித்திரமான பக்தி. நேரம் போனது, தியானமும் நீண்டது. அப்போ சிவன் திடீர்னு தியானத்தை நிறுத்தினார். தேவர்கள் எல்லாரும் அதிர்ச்சி. சிவன் பார்வை நந்தி மேல விழுந்தது. அந்த பார்வையில ஒரு கேள்வி இருந்தது. நந்தி, நீ எதுவும் கேட்கலே? இந்த உலகம் முழுக்க என்னிடம் பேசினார்கள். ஆனா என்னுடன் இருந்தவன் நந்தி மட்டும்தான். நம்பிக்கை கேள்வியோட தொடங்கினா அது பக்தி இல்ல, வியாபாரம். கேள்வி இல்லாத நம்பிக்கை, அதுதான் உச்சபக்தி. இந்த கதை நந்தி பத்தி மட்டும் இல்ல, நம்மை பற்றியது. நாம் எல்லோரும் கடவுள்கிட்ட பேசுறோம், ஆனா அவரோட இருக்கிறோமா? சில நேரம் வாழ்க்கை கேள்வி கேட்கும். அப்போ பதில் தேடாதே, அமைதியா இரு, நம்பிக்கையோட இரு. அதுதான் ஈசன் கற்றுக்கொண்ட பாடம்.